உலகில எத்தனையோ பூக்கள் இருந்தாலும் மதுரை மல்லிகைக்கு மட்டும் ஏன் இந்த சிறப்பு? MaduraiMalli வெறும் மலர் மட்டுமல்ல, அது ஒரு பாரம்பரியத்தின் சின்னம். இதன் தனித்துவமான வாசம் வேறு எந்த மல்லிகையிலும் இல்லை. காரணம், மதுரை மண்ணின் வளம். இங்கு விளையும் மல்லிகையின் மகத்துவம் காலங்காலமாய் போற்றப்படுகிறது. மதுரை மல்லிக்கு புவிசார் குறியீடு ஜிஐ கிடைத்துள்ளது தெரியுமா? இது அதன் தனித்துவத்தை உறுதி செய்கிறது. அதிகாலை நான்கு மணி வாங்கிலே மல்லிகை பூக்கள் பறிக்கப்படுகின்றன. ஆம், சரியாக நான்கு மணி. மொட்டுகளாக பறிக்கப்பட்டால்தான் அதன் வாசம் முழுமையாக வெளிப்படும். இப்படி பறிக்கப்பட்ட பூக்கள் உடனே சந்தைகளுக்கு கொண்டு வரப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. வெளிநாடுகளில் மதுரை மல்லிக்கு பெரும் வரவேற்பு உண்டு. இதன் நறுமணம் எல்லைகளை கடந்து உலகெங்கிலும் உள்ள மக்களை வசீகரிக்கிறது. விவசாயிகள் ஒவ்வொருவரும் இந்த பூவை வளர்ப்பது எப்படி ஒரு சவாலான விஷயமாக வந்து பார்க்கிறார்கள். ஆனால் அதற்கு கிடைக்கும் வருமானம் அவர்களினுடைய அனைத்து சவால்களையும் மகிழ்ச்சியாக மாற்றியது. MaduraiMalli மண்ணின் மைந்தர்களின் உழைப்புக்கும் காலத்தின் பாரம்பரியத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த மல்லிகையின் வாசம் உங்களை என்ன செய்ய வைத்தது? மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய Syncu Farm பக்கத்தை பின்தொடருங்கள்.